ஆக்ட்ரஸ் saranya ponvannan வந்து தன்னுடைய பொண்ணு கல்யாணத்தை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் வைரலாக ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம CB Trending subscribe பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்ட்ரஸ் saranya ponvannanக்கு 2 டாட்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய எல்டர் டாட்டருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருக்கு. அவங்களும் ஒரு டாக்டர். அவங்களுடைய எங்கர் டாக்டரான சைந்தவிக்கு வந்து இப்போதான் மேரேஜ் ஆயிருக்கு. அவங்களுடைய மேரேஜ் வந்து ரொம்ப சிம்பிளாக நீலகிரி எஸ்டேட்ல வந்து நடந்திருக்கு. அவங்களுக்கு சரண்யா பொன்வண்ணனோட ஃபேன்ஸ் வந்து என்ன ஒரு கொஷின் ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஏன் பொண்ணோட கல்யாணத்தை நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேம் வந்து லைவ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் saranya ponvannan ஒரு நேஷனல் அவார்டு வின்னிங் ஆக்டர். அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து டி சாஃப்ட் அப்படிங்கிற ஒரு சீவிங் தெரப்பியும் நடத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அவங்க வந்து அவங்க பொண்ணுங்க போடுற எல்லா ட்ரெஸ்ல இருந்து அவங்களுடைய எல்லா ட்ரெஸ்ஸையுமே டிசைன் பண்ணுறது அவங்க தான். அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்லுவாங்க, அது என்னுடைய தெரப்பி மாதிரி, எனக்கு அது ஒரு மெடிசன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, ஆக்டிங்கை விட எனக்கு ரொம்ப பிடிச்சது தைக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லியிருப்பாங்க. இந்த கல்யாணத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய பொண்ணோட கல்யாணம் வந்து ரொம்ப சிம்பிளாக நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். ஏன்னா அவங்க மாப்பிள்ளை வீட்டு சைடும் அவங்களும் ஒரு டாக்டர் ஃபேமிலி. ஸோ ஃபேமிலிக்குள்ளே இந்த வெட்டிங்கை நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம். பட் ரிசப்ஷன் சென்னையில் தான் ரொம்ப கிராண்டாக வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் டேஸ் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு saranya ponvannan சொல்லியிருக்காங்க. என்னுடைய மொத பொண்ணோட மேரேஜ் வந்து சென்னையில் ரொம்ப கிராண்டாக பண்ணணும். பிரியதர்ஷினியோட மேரேஜ் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணி முடித்தோம். அதே மாதிரி சாந்தவியோட மேரேஜோட ரிசப்ஷனும் நாங்கள் ரொம்ப கிராண்டாக பண்ணுவோம். ஸோ இதுக்கு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவங்க வந்து இந்த வெட்டிங்கை கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த எஸ்டேட்டில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இந்த வெட்டிங்கை ஃபேமிலிக்குள்ளே நடத்தி முடிச்சிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, என் 2 பொண்ணுங்களுமே டாக்டர். அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய எப்போவுமே அவங்க விரும்புறது மீடியா எதுவும் இல்லாமல் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுற அந்த பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டில் அவங்களோட மேரேஜ் இருக்கணும்னு இது அவங்களுடைய டிசிஷன். ஸோ நாங்கள் அதுக்கு எந்த விதமான அப்போஸும் கொடுக்கல. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் அவங்களோட வெட்டிங்கை நடத்தி முடித்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். இப்போ ரிசப்ஷன் வந்து எல்லா செலிப்ரிட்டிஸ்க்காகவும் நாங்கள் கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக சென்னையில் செலிப்ரிட்டிஸ்க்காக மிகப்பெரிய ரிசப்ஷன் நடத்த போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபேன்ஸ்க்காகவும் நான் அந்த ரிசப்ஷனை கண்டிப்பாக இன்வைட் பண்ணுறேன். எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக saranya ponvannan சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய டாட்டருக்கு நீங்கள் உங்களுடைய விஷயத்தை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.